வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா ஜப்பானில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ள ஜனாதிபதி விரைவில் பயணம். மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும், பெப்ரல் அமைப்பு வலியுறுத்து. மஹிந்த மீதான அன்பால் தம்பதியினர் செய்த செயல், கொழும்பில் வீடு வழங்க காத்திருக்கும் அரசியல் நண்பர்கள். செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய வேட்பாளர்கள், எடுக்கப்பட்டது சட்ட நடவடிக்கை. அரிசி தொடர்பாக சுமார் 3000 சோதனை நடவடிக்கைகள், பலர் மீது வழக்கு தாக்கல். தங்க பிஸ்கட்டுகளை காலுறைக்குள் வைத்து கடத்த முயன்ற ஊழியர் கட்டுநாயக்கவில் பரபரப்பு. முல்லைத்தீவில் 15 வயது சிறுமியை சீரழித்த கொடூரம், இரு இளைஞர்கள் கைது. வீதியை கடக்க முற்பட்ட முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் பலி. வீட்டை உடைத்து துவம்சம் செய்த காட்டு யானைகள், தொடரும் அட்டகாசத்தால் கதறும் வெருகல் மக்கள். இனப்படுகொலைக்கு JVPயும் பங்காளிகளே, பிரதி பாதுகாப்பு அமைச்சரின் கருத்தால் சர்ச்சை, வலுக்கும் கண்டனம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது பயணத்தின் போது ஜனாதிபதி பல நாட்டு தலைவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளதோடு மேலும் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸையும் சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் தனது பணிகளை முடித்த பின்னர் ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் செப்டம்பர் 26ஆம் தேதி ஜப்பானுக்கு அரச முறை பயணம் மேற்கொள்ள உள்ளார். ஜப்பானில் இருக்கும் போது இந்த மாதம் 27ஆம் தேதி இடம்பெறவுள்ள சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் கலந்து கொண்டு சிரேஷ்ட ஜப்பானிய அதிகாரிகளுடன் உயர்மட்ட கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை நடத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு பெப்ரல் அமைப்பு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு விவகாரங்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்னவுக்கு அனுப்பிய கடிதத்தில் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று இயக்குநர் ரோஹன ஹெட்டி ஆராய்ச்சி மாகாண சபை அமைப்பு ஒரு பிரதிநிதித்துவ ஜனநாயக கட்டமைப்பாக மீண்டும் நிறுவப்படுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தற்போது அது அதிகாரிகள் கையில் மட்டுமே இருப்பது ஜனநாயகத்திற்கு புறம்பானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்களிக்கும் உரிமை அரசியலமைப்பின் 3வது பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி மக்களின் இறையாண்மை அதிகாரத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் நீண்டகால தாமதம் ஜனநாயக செயல்முறைகள் மீதான மக்களின் நம்பிக்கையை பலவீனப்படுத்தியுள்ளதாகவும் ரோஹன ஹெட்டி ஆராய்ச்சி எச்சரித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சந்திக்க குருநாகல் கல்கமுவிலிருந்து தங்காலைக்கு மோட்டார் சைக்கிள் மூலம் பயணித்த ஒரு தம்பதியினர் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தம்பதியினர் சுமார் 6 மணித்தியாலங்கள் மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சந்திக்க சென்றுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதியை சந்தித்து பின்னர் சிநேகபூர்வமான உரையாடலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மஹிந்த ராஜபக்ஷவின் மீதான அன்பின் காரணமாக இந்த பயணத்தை மேற்கொள்ள முடிவு செய்ததாக குறித்த தம்பதியினர் தெரிவித்துள்ளனர். மஹிந்தவின் சுக துக்கம் குறித்து விசாரிப்பதற்காக தாம் வந்ததாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி சென்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு அவரது அரசியல் நண்பர்கள் கொழும்பு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பல சொகுசு வீடுகளை வழங்க முன்வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வீடுகளை வழங்க முன்வந்த அரசியல் நண்பர்கள் மஹிந்த ராஜபக்ஷவின் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் வெற்றிகரமாக அமைய கொழும்பு பகுதியில் வசிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்துள்ளனர். அந்த வீடுகளில் எந்த வீட்டை தேர்ந்தெடுப்பது என்பது குறித்து இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய 5 வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்ட அறிக்கைகள் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு சட்டமா அதிபரின் வழிகாட்டுதலை பெறுவதற்காக இந்த அறிக்கைகள் அனுப்பப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் அனைத்து வேட்பாளர்களும் விரிவான வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய மேலும் 13 நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு தேர்தல் ஆணைக்குழு மேலும் அறிவுறுத்தியுள்ளது. இந்த விவகாரம் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் தொடர்புடைய வேட்பாளர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் கூறியுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அரிசி தொடர்பாக சுமார் 3000 சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்தல், அரிசி இருப்புக்களை மறைத்தல் மற்றும் நுகர்வுக்கு பொருத்தமற்ற அரிசியை விற்பனை செய்தல் உள்ளிட்ட பல்வேறு வகையான சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்தல் தொடர்பாக 1000த்திற்கு மேற்பட்ட சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பில் 900க்கும் மேற்பட்டோர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் ஒரு தனிப்பட்ட வர்த்தகருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டால் அவருக்கு 2 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது 5 மாத சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஒரு தனியார் நிறுவனம் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் 5 லட்சம் ரூபாய் முதல் 50 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் பணியாளர் வெளியேறும் வாயிலில் வைத்து தங்க பிஸ்கட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்று காலை 6:50 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இலங்கை விமான போக்குவரத்து அதிகார சபையின் 54 வயதுடைய ஊழியராவார். 5.941 கிலோ எடையுள்ள 24 கேரட் தங்க பிஸ்கட்டுகளுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த ஊழியர் 51 தங்க பிஸ்கட்டுகளை இரு கால்களின் காலுறைகளுக்குள் மறைத்து வைத்து ஊழியர்களுக்கான வெளியேறும் வாயில் வழியாக கடத்த முயன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைப்பற்றப்பட்ட தங்க பிஸ்கட்டுகளின் மதிப்பு 210.5 மில்லியன் ரூபா என்பதும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு உடையார்கட்டு தெற்கு குரவில் பகுதியில் சிறுமியொருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 9ஆம் தேதி இரவு உடையார்கட்டு தெற்கு குரவில் பகுதியில் வசிக்கும் 15 வயதுடைய சிறுமியொருவரை சுதந்திரபுரம் பகுதியை சேர்ந்த 23 வயது இளைஞன் ஒருவர் வீடொன்றிற்கு அழைத்து சென்று துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளார். சிறுமி துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியமையை அறிந்த உறவினர்கள் புதுக்குடியிருப்பு போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். இதனையடுத்து குறித்த சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த 23 வயதுடைய இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் வீட்டின் உரிமையாளரான 23 வயதுடைய இன்னும் ஒரு இளைஞனும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இருவரும் புதுக்குடியிருப்பு போலீசாரின் விசாரணையின் பின்னர் தடயவியல் போலீசாரின் அறிக்கையோடு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
திருகோணமலை அனுராதபுர சந்தி விபுலானந்த பாடசாலைக்கு முன்னால் உள்ள வீதி கடவையில் இடம்பெற்ற விபத்தில் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கே. நாகேஸ்வரன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மூதூர் சம்பூரில் இருந்து மரணச்சடங்கு ஒன்றுக்கு பஸ்ஸில் சென்று பின் மஞ்சள் கோட்டினூடாக வீதியை கடக்க முற்பட்ட போது மோட்டார் சைக்கிளில் வேகமாக வந்த பெண் ஒருவர் மோதியதாக ஆரம்பகட்ட விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மூதூர் சம்பூர் பகுதியை சேர்ந்த 71 வயதுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கே. நாகேஸ்வரன் என்பவரே உயிரிழந்தவராவார். உயிரிழந்தவரின் சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை உப்புவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வட்டவன் கிராமத்திற்குள் இன்று அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் வீடொன்றை சேதப்படுத்தியுள்ளன. இதன்போது வீடு சேதமாகியுள்ளதுடன் வீட்டில் காணப்பட்ட உபகரணங்கள் மற்றும் மின்சார இணைப்புகளையும் காட்டு யானைகள் சேதமாக்கியுள்ளன. பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் வெளிநாடு மற்றும் கொழும்புக்கு வேலைக்கு சென்றே இந்த வீடு கட்டப்பட்டதாகவும் வீடு சேதமாக்கப்பட்டுள்ளதால் பொருளாதார இழப்புகளை சந்தித்துள்ளதாகவும் வீட்டினை திருத்துவதற்கு பல லட்சம் ரூபாய் செலவாகும் எனவும் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். காட்டு யானையின் அச்சுறுத்தலால் வீடுகளில் உறங்குவது கூட அச்சமாக இருப்பதாகவும் வெருகல் பகுதியில் காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்து காணப்படுவதாகவும் பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே இந்த விடயத்தில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்தி யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தர வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட வீட்டிற்கு நஷ்ட ஈடு வழங்க முன்வர வேண்டும் எனவும் வெருகல் வட்டவன் கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி பாதுகாப்பு அமைச்சர் கூறிய கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவரது கருத்து தொடர்பில் ஜனாதிபதி துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் இன்று கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மனித உரிமை மீறல்கள் நடைபெறவில்லை. போரிலே சில சில அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கலாம். அதற்காக மனித உரிமை மீறல் நடைபெற்றிருக்கிறது என்று எண்ணிவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். செம்மணி புதைகுழி சாட்சிகளாக இன்றைக்கு கருதப்படுகின்ற அந்த நிலையிலே செம்மணி புதைகுழி கூட மனித உரிமை மீறலாக இருக்காது என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்துக்கள் இருக்கிறது. ஐநா சபை தன்னுடைய ஆழமான கருத்தை, ஆழமான தனது கோபத்தை காட்டியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே பிரதி பாதுகாப்பு அமைச்சர் இந்த கூட்டை சொல்வது உண்மையிலே மிக மிக கண்டனத்துக்குரிய. அரசாங்கம் இவரை இடைநிறுத்தி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாகவும் ஏனைய விடயங்கள் சம்பந்தமாகவும் விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். ஆகவே இந்த கருத்து மனித உரிமை மீறல் நடைபெறவில்லை, போரிலே அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கலாம் என்று சொல்லுகின்ற ஏனைய இராணுவ தளபதிகள் கூட இதை எடுத்து சொல்லவில்லை. ஆனால் இவர் இப்பொழுது எல்லாவற்றையும் மூடி மறைக்கின்ற வகையிலே தன்னுடைய கருத்தை சொல்லுகின்றது.
இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி அமைச்சர் கூறிய விடயத்தை மிகவும் வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பேச்சாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றங்கள் மாத்திரமல்ல, அதையும் தாண்டிய இனப்படுகொலை. சிங்கள பேரினவாத அரசானது இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் தமிழினத்தை திட்டமிட்ட வகையில் அழித்து கொண்டு வருகிறது. அதனைத்தான் நாங்கள் இன அழிப்பு அல்லது இனப்படுகொலை என கூறுகிறோம். பிரதி அமைச்சர் உண்மையை அறியாதவராக கதைக்கவில்லை. நடந்தது என்ன என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் நடந்த இனப்படுகொலையினுடைய பங்காளிகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மாத்திரம் கிடையாது. பிரதி அமைச்சர் சார்ந்த ஜனதா விமுக்தி பெரமுனவும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் அனைத்திற்கும் மாறி மாறி முண்டு கொடுத்தவர்கள் இந்த JVPயினர். சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த போதும் அவர்களுடைய ஆட்சியை பலப்படுத்துவதற்கான ஆதரவை JVP வழங்கியிருந்தது. இவர்களும் ஆட்சியாளர்களுடைய பங்காளிகளாக இருந்து இனப்படுகொலைக்காக பங்காற்றியவர்கள்தான். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடு JVPக்கும் இருக்கிறது என்றார்.
வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த கண்டர் ரக வாகனத்தின் முற்பகுதி திடீரென கவிழ்ந்து விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் பொரலஸ்கமுவ வர்த்தக வங்கிக்கு அருகில் இன்று காலை 10:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த கண்டர் ரக வாகனத்தின் முற்பகுதி திடீரென கவிழ்ந்து விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக வாகனத்தின் சாரதி காயங்கள் ஏதுமின்றி உயிர் தப்பியுள்ளார். இந்த நிலையில் வாகனத்தில் பயணித்த மற்றுமொருவர் சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ளதாக தெரிய வருகிறது. இதனையடுத்து அப்பகுதியில் நின்ற மக்கள் வாகனத்தில் இருந்தவர்களை ஓடிச் சென்று மீட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான CCTV காணொலி ஒன்றும் தற்போது வெளியாகியுள்ளது. 2026ஆம் ஆண்டில் நடைபெறும் பரீட்சைகள் தொடர்பான கால அட்டவணையை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை 2026 பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறும். இதற்கிடையில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை 2026 ஆகஸ்ட் 10 முதல் செப்டம்பர் மாதம் 5 முதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை 2026 ஆகஸ்ட் 9 அன்று நடைபெறும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி நடைபெறும். 2026ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நடைபெறும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.